ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத விஷயத்தை தளபதி அவர்கள் செஞ்சிருக்காரு. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான எல்லா கட்சிகளுமே தீவிரமாக தங்களோட பணிகளை செஞ்சுட்டு வராங்க. அதுவும் தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மற்ற அரசியல் கட்சிகள் எல்லாம் மின்னல் வேகத்தில் தங்களோட வேலைகளை செஞ்சுட்டு வராங்க. அரசியல் களம் இப்போவே பரபரப்பாக போயிட்டு இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு பேருமே ரொம்ப வருஷமாக மோதிக்கிட்டு இருக்காங்க. மாறி மாறி ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு கட்சிக்குமே தளபதி அவர்கள் ஓய்வு கொடுப்பாருங்கிற மாதிரி தாங்க பேசப்படுது. எப்படியாவது தவெகவை அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும்னு நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தளபதி அவர்கள் எந்த கட்சியுடனும் சேரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காரு. என்னோட தலைமையில தான் கூட்டணி அமையணும்னு இப்போ வரைக்கும் உறுதியாக இருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகத்தோட இப்போ வரைக்கும் சுமார் 3 லட்சம் பேர் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதில் 1 லட்சம் பேருக்கு டிஜிட்டல் ஐடி கார்டு வழங்கப்பட்டிருக்கு. எல்லா நிர்வாகிகளுடைய அடையாள அட்டையிலுமே QR code கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த நிர்வாகி யார், விஜய் மக்கள் இயக்கத்தில் அவர் எத்தனை வருஷமாக இருந்தார், இப்போ தாவேக்கால என்ன பொறுப்பில் இருக்காரு என எல்லா டீட்டெயிலும் வந்துடும். இந்த மாதிரி டிஜிட்டல் முறையில் எந்த அரசியல் கட்சியும் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை கொடுக்கல. தவெக தான் இதை முதல்ல பண்ணியிருக்காங்க.